மொல்லமா மொல்லமா யோசிக்கலாம். காப்பி ஆறி போச்சு, குடிச்சிட்டு யோசிக்கலாமே. ஒண்ணும் அவசரம் இல்ல, மெதுவாவே யோசிக்கலாம். ஆனா நம்ம பஞ்சாயத்து தலைவி காலையிலே நம்மள நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இதுக்கப்புறமா இங்க இருந்து யோசிச்சா அவ்வளவுதான், இவளே கண்டுபிடிச்சிருவா. பண்ணிட்டு எவ்வளவு தூரம் தான் நீ இப்படி இருக்கேன்னு நானும் பார்க்க தான் போறேன். ஒண்ணு இல்ல, ரொம்ப சூடா தந்துட்டா செம்பகவல்லி. அதான் ஊதி ஊதி குடிச்சிட்டு இருக்கேன். ஊதி ஊதி குடிச்சிட்டு இருக்கியா, ஊதி ஊதி யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? பய உள்ள சுத்தி சுத்தி அதுக்கே தான் வாரா. நான் காப்பி தான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். தமிழே, தமிழ் இல்ல, பஞ்சாயத்து தலைவி. இப்பெல்லாம் மனசுல நினைக்கிறத கூட சொல்லி போடுதால. அம்மையார் இன்னைக்கு என்னெல்லாம் பிளான் போட்டிருக்கிய? நோ நோ, ஒரு பிளான் இல்லையே. இந்தா காப்பி தான் குடிச்சிட்டு இருக்கேன். இதோ பத்து மணிக்கு பொண்ணு பார்க்க போன மாமே. சோப்பா, அது நான் கிடையாது, நீங்க தான். நான் வந்தா குட்டையை குழப்பிடுவானா, அதனால என்ன போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நீங்களே போயிட்டு வந்துருங்க. ஆமா, நாங்க போனாதானே நீ இங்க ஏதாவது வேண்டாததெல்லாம் பார்க்கலாம். தொலைச்சிருவேன் தொலைச்சி, ஒழுங்கா பின்னாடி வந்துரு. இல்ல தமிழி, எனக்கு ஏகப்பட்ட இல்ல இல்ல தூக்க தூக்கமா வந்தது, அதான் தூங்கலான்னு பார்த்தேன். ஏன்னா ரெண்டு நாளா ரொம்ப வேலை பத்தியா? அம்மா, மண்டபத்து வேலையெல்லாம் நீ தானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்த. கிச்சன் வேலை, பூ வேலை, டெக்கரேஷன் வேலை, பொண்ணை கூட்டு வரது கூட்டு போறது, எப்ப பாப்பா என்ன வேலை பார்த்த? ஆஹா, பஞ்சாயத்து தலைவி ஓட்டுறாடா. விக்கி பொண்ணு தர தரணி எங்க கூட எல்லாம் சேர்ந்து என்னென்னமோ வேலை பார்த்திருக்கியே. என்ன வேலை பத்தியா உனக்கு? மீனா பஞ்சாயத்து தலைவி உன்னை ஓட்டுதா, வாயை விட்டுறாத. சொல்லிட்டு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. என்ன? போயும் போய் இவகிட்ட நான் சிக்கிட்டு சின்ன பொண்ணமா ஆகுறேனே. மாமியாரா இருக்க வேண்டியவிலே ஃப்ரெண்டா மாறிட்டாவ. ஃப்ரெண்டா இருக்கிற அந்த பய உள்ள மாமியார் இல்லாத குறைய தீர்த்துக்கிட்டு இருக்குது. மாமியார் கூட என்கிட்ட இவ்வளவு கேள்வி கேட்டதில்ல. பய உள்ள அந்த இடத்த பக்கவா நிரப்பிக்கிட்டு இருக்காள. மனசுக்குள்ள என்ன திட்டுற என்ன தெரியுது. பாபா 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 பாபா. நடிக்காத டீ, நடிக்காத.
எடி மீனா, என்ன தச்சு குளிட்டி இப்போ?
அத்தை என்ன காப்பாத்த வந்துட்டா.
எப்ப பாரு பச்சை பிள்ளை திட்டிட்டு இருக்கதே இவளுக்கு பொழப்பா போச்சுது. எதுக்கு இப்ப இந்த பச்சை பிள்ளை திட்டிட்டு இருக்க?
யார் பச்சை பிள்ளை?
இவதான்.
என்ன காப்பாத்த வந்த என் குல தெய்வமே இவா உனக்கு பச்சை பிள்ளை.
அதான் நேத்து ஃபுல்லா வச்சு திட்டிட்டியா, பிறகு என் காலையில இந்த பிள்ளை திட்டிட்டு இருக்க. நீ குடிமா, காப்பி குடிமா. ஏம்மா என்ன தச்சு குளிக்கியா?
என்ன நடிப்பு நடிக்கா?
வாயில்லாத பூச்சி, அந்த பிள்ளை நீ படுத்துற பாடான்னு கேக்குற.
எப்பா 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 ஏ மீனா, ஆத்தி சப்பா, எடி மீனா, கதை முடிஞ்சுது. ப ப ப அத்தி இந்த நேரம் பார்த்து மீனா கட்டி இதை கொண்டு வந்துட்டாளே. என்னது இது? ப ப ப ஒண்ணு இல்லக்கா, மீனாக்கு முக்கியமான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணுமா, அதுக்குதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உள்ள பேப்பரை பூரா வாங்கிட்டு வா. அதான் எப்பா எங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஒரு இடத்துல கிடைக்கல. காலை அஞ்சு மணிக்கு போனேன், நான் ஒன்பது மணி ஆகுது. இவ்வளவு நேரமா பேப்பர் தான் கலெக்ட் பண்ணிருக்கேன். அப்பா கிறக்கமா வருது. எடி மீனா, நீ கேட்ட அத்தனை பேப்பரையும் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் செத்தேன். அங்கோடி அங்கோடி போ போ போ, நான் எடுத்துக்கிட்டேன்.
இப்படி சிக்கிட்டியட்டி. சரி சரி, அழுவாதென்ன.
எங்க அழாம இருக்க? இன்னைக்கு நான் என்ன பாடுபட போறேனோ எனக்கு தெரியல.
சரி சரி, நான் இருக்கேன்ல, பாத்துக்கிறேன். ஆமா, எதுக்கிட்டி இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் உன்கிட்ட சொன்ன நீ அவகிட்ட சொல்லதுக்கா? தெரியும், உன்னை பத்தி தெரியும், அவளை பத்தி எனக்கு தெரியும். நீ பாசமா இருப்ப, ஆனா முக்கியமானதெல்லாம் நீ அவகிட்ட போட்டு கொடுத்துருவ. நான் சொல்ல மாட்டேன்.
ஏட்டி, என்கிட்டே சொல்ல மாட்டியாட்டி?
நீ என்ன ஐஸ் வச்சாலும் நான் சொல்ல மாட்டேன்.
நான் உன்னை காப்பாத்தணுமா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், ஆல்ரெடி என்னை காப்பாத்ததுக்கு யாராவது வந்துகிட்டு இருப்பாங்க.
நீ பொழைச்சுக்கோட்டி.
எங்க போயிருந்தீங்க மேடம்? பேப்பர் வாங்கக்கா. வீட்டுல வேலை சொல்லியே இல்ல. அவ முக்கியமா வேணும்னு கேட்டா. இவ இவ கேட்டானே நீ போயிருக்க முக்கியமானதுன்னு. ஆமாக்கா. இவ கேட்டானே நீ இத போய் வாங்க போன. ஏன் நான் கிட்ட வாங்க கூடாதா என்ன? ஏன் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? அவ தூங்கிட்டு இருந்தாக்கா. அவ தூங்கிட்டு இருந்தானா? நேத்து நைட்டே சொல்லி வச்சேன். சப்பா, நானே கேக்குறேன், இது குடும்பமானு கேக்குறேன், இல்ல தெரியாம தான் கேக்கேன், இது குடும்பமானு கேக்குறேன். அவ முக்கியமானு கேட்டா அதான் வாங்க போனேன். வீட்ல எந்த வேலையும் பார்க்கல. மீனாதான் வீட்டு வேலையை பூரா நான் பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வான்னு சொன்னா. யாரு? நான் தான் தமிழ். ஆ, அவதான் வீட்டு வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வான்னு சொன்னா. அவளையே நான் மிதிச்சுதான் எழுப்பியிருக்கேன். அக்கா, ஒன்பது மணிக்கு நான் தான் மிதிச்சு எழுப்புனேன். அப்ப கூட செம்பகலி காப்பி போட்டு கொடுத்தானே, ஒரு மணி நேரமா கப்ப கையில வச்சிருக்கா. அத்தி நம்மள பத்தி போட்டு போட்டு கொடுக்கால. இவ வீட்டு வேலையெல்லாம் பாப்பான்னு நீ போயிருக்க. நான் தெரியாம தான் கேக்கேன், இந்த வீட்டு வேலையை அவ என்னைக்கு பார்த்தா? இல்ல பார்க்கதான் தெரியுமான்னு கேக்குறேன்.
பச்சை பிள்ளை திட்டிட்டே இருக்காது தமிழே.
ஓடிட்டாளா? ப ப ப ப. இருக்கிறது வெட்டியா, இதுல மத்தல வேலை வரை நீ இப்ப வாங்க ஆரம்பிச்சிருக்கேன்னு. தமிழே, இன்னும் இந்த காப்பி நீ எவ்வளவு நேரம் குடிக்கிற நானும் பார்க்க தானே போறேன். சரி டி, வீட்ல ஒரு வேலை இல்லல்ல. இந்த பிள்ளைகளே காலையில ஸ்கூலுக்கு நேரம் எட்டுன்னு போயிட்டுங்க. டயர்டா இருந்து சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடுத்து விடல. பதினோரு மணிக்கு போல நீ கொண்டு கொடுத்துட்டு வந்துரு. நானா ஸ்கூலுக்கா? ஸ்கூல் இல்ல, ஸ்கூலுக்கு. அதான் பதினோரு மணிக்கு கரெக்டா உள்ள கொண்டு கொடுத்துட்டு வந்துரு. அவன் சின்னவனுக்கும் சின்னவளுக்கும் அங்க ராயமா இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துரு, அவங்களே கொடுத்துருவாங்க. சரி, எடுத்து கொண்டு போய் எப்படி கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு மட்டும் பாரு. சரி, நான் போய் எடுத்து வைக்கேன், வா. நான் அந்த காப்பி குடிச்சிட்டு வந்துட்டேன், நீ எடுத்துட்டு வா. ம் சரி. பையவள சும்மா இருக்கேன்ல வேலையை கொடுத்துட்டு போறா. யமீனா, ஏரி உனக்கு கொண்டு வரதுக்கு நேரமே இல்லையா? அவன் முன்னாடியே கொண்டுட்டு வருவேன். இவி இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? பாரு, இந்த பேப்பரு நம்ம ஸ்டேஷன் இல்ல, அங்க போய் வாங்கிட்டு வந்தேன். நீ சீக்கிரம் கொண்டு கொடுத்துருவியா? ஸ்டேஷன்ல வாங்குறியா? ஆமா, சதீஷ் தான் இருந்தாவ. அட பாதவதி, உன்ன அனுப்புனதுக்கு என்ன பண்ணணும் அதை பண்ணிட்ட போலுக்க. சதீஷ் எந்த டவுட்டும் படல. எதுக்கு மீனா கேட்டான்னு சொன்னாவ, நான் தெரியலன்னு அந்தால எடுத்து தந்துட்டாவ. இப்ப நான் சதீஷ் போய் உள்ளைக்கும் பதில் சொல்லணுமே. நான் நம்ம மேரி பாட்டி வீட்ல இருந்து நீ வாங்கிட்டு வர சொன்னேன். அவி தர மாட்டாவலாம், அவி பேரன் யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டானா. வேலங்காத பையன். ஏன் கரைச்சா குடிக்க போறானா? பாரு, நமக்குன்னா கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்கான். போறாம பிடிச்ச பையன். ஆ, அதான் எதுக்கு கண்டைட்டெல்லாம் கேட்டுட்டு இருப்பானே, நேரா நம்ம ஸ்டேஷன் தானே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஸ்டேஷனு. ஆமா, நம்ம வீட்டுல எத்தனை பேர் வேலை பார்க்கவே, அப்ப நம்ம ஸ்டேஷன் தானே? ஆமாமா, நம்ம ஸ்டேஷனே தான். டே, பதினோரு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணுமா, நான் தான் போகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டா தமிழ். உனக்கு கேட்டுக்குள்ளே போக தெரியாது. சரி, நானே கொண்டு கொடுத்துட்டு வரேன், நீ வீட்ல இரு. நீ பொண்ணு பார்க்க போவல? ஆஹா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. செம்மொழி அக்காவும் தமிழ் அக்காவும் தான் போறாவ. செம்மொழியும் போவல, தமிழ் மட்டும் தான் போறா. அப்படியா? எனக்கு லாவி அம்மையை பார்த்தாலே பயமா இருக்கு, நானும் போவலப்பா. அதெல்லாம் அந்த திருட்டு பையன் வேற வருவான், அவனை பார்த்தாலே எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கும். அதுவே பிரச்சனையா மாறிடும். வேண்டாம். நிஜமாவே நீ அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. சத்தியமா சொல்றேன், நான் அவனை எங்கேயோ பார்த்திருக்கேன். உன் கூட ஸ்கூல்ல படிச்சிருப்பானோ? பையனோட ஸ்கூல் வேற சொல்ல மாட்டேக்கானே. அப்படியே படிச்சிருந்தாலும் மூஞ்சி போல ஞாபகமா இருக்க போது. ஆனா பய உள்ள ஒன்ன கண்டுபிடிச்சிருக்கான் பாத்துக்க. கண்டுபிடிச்சுக்கிட்டு தான் யாரும் சொல்ல மாட்டேங்கிறான். அவனுக்கு நான் பொண்ணு பார்க்க வரணுமாங்க? ஆமாமா, அவனுக்கெல்லாம் பார்க்க முடியுமா? உலகத்துல யாருக்காவது அந்த வாய்ப்பு கிடைக்குமா என்ன? நீ இப்ப என்ன சொல்லிட்டு இருக்க? ஒண்ணு இல்ல, போயிட்டு வா. இந்த பயவுலைக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்குது. சரி, பேப்பரை படிச்சுட்டு கொண்டு ஸ்டேஷன்ல கொடுத்துரு. சரி சரி, நான் கொடுத்துக்கிறேன், நீ போ. மறக்காம பதினொரு மணிக்கு சோத்தை கொண்டு கொடுத்துரு. சரி சரி, நான் கொண்டு கொடுத்துறேன். அப்படி என்ன குமார் போவேன், பிள்ளைய பார்க்கணும் போல இருக்குதான், அவைய கொண்டு கொடுத்துருவாங்க. பேசாம பிள்ளைல ஸ்கூலுக்கு அனுப்பாம குமார் கூட அனுப்பிடுறேன். சந்தோஷமா வயக்காட்டு கூட்டு போயிருவாங்க. காலையில சொல்றவ பச்சை பிள்ளைல அப்படி ஸ்கூலுக்கு அனுப்பிதில்ல, உங்களுக்கு மனசாட்சியே இல்ல அப்படின்னு காலையில சண்டை போட்டுட்டு போறாவ.
ஸ்கூல் எல்லாம் எவன் கண்டுபிடிச்சா அப்படின்னு அர்த்தி கழிச்சிட்டு போகுது. இதான் சரியான சந்தர்ப்பம். நம்மட்டு பயவுளில என்ன நடிப்பு நடிக்குங்க. நடிச்சிருக்கோம் நடிச்சிருக்கோம். அந்த அன்பரசி வயித்த வலிக்குங்க, கிஷோர் மயக்க மயக்கமா வருதுங்க, மதனுக்கு ஒரே காய்ச்சலாம். மூணு பேருக்கும் மாத்தி மாத்தி வருது. மூணு பேருக்குமே ஒரே மயக்கமா வருது. மூணு நாள் ஆட்டம் போட்டிருக்காவல்ல, கஷ்டமா தான் இருக்கும். நாளைக்கு ஸ்கூல் லீவ் இன்னைக்கு போயிருக்காவ. இல்லன்னா குமார் கூட சேர்ந்து வயலுக்கு போயிருக்க மூணு. மீனா சப்பா, இந்த பஞ்சாயத்து தலைவியால எனக்கு பெரிய மண்டேடியா இருக்குது. உன்னை சோத்த தானே எடுத்து வைக்க சொன்னேன், நீ Dress மாத்திட்டு வாடி, மணி பத்தரை மணி ஆகுது. இது போதும், நம்ம ஸ்கூல் தானே. எங்க ஓடிட்டு அடிச்சு விடாத. பேரண்ட்ஸும் நீட்டா தான் போணுமா? வா வா, சோத்த எடுத்து வந்து கொடுத்துட்டு வந்துரு. சரி தமிழே, நீ எங்க போற? ஹோட்டலுக்கு. லவ் பண்ண போறேன்னு சொல்லு, ஹோட்டலுக்குன்னு சொல்லாத. ஆமா, நேத்து பிளான போட்டாவ தொலைச்சிரும் தொலைச்சி. தினேஷுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குதா, வர சொல்லிருக்காவ. இந்த சோத்தை எடுத்துட்டே வா. வந்துட்டேமா வந்துட்டேன். எப்பா ஒரு காப்பி கூட ஒழுங்கா குடிக்க விட மாட்டான். காலைல ஒன்பது மணிக்கு கையில காப்பி கொடுத்தா மணி என்ன ஆகுது? நீ உண்மையிலே காப்பி குடிக்க? காப்பி எங்க இருக்குது? நீ என்னடி ரொம்ப மும்முரமா யோசிக்கிறியா? என்னது சொன்னா மட்டும்? அட பாரவதி, நீ சொன்ன நான் பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரல. எனக்கே விடை கிடைக்கல, இதுல வாங்கிட்டு நான் என்னத்த சொல்ல? அம்மா, நைட்டு புள்ள தூங்காம மொட்டை மாலை நின்னியா எதுக்கு? அத்தி கண்டுபிடிச்சாலும் அது சும்மா ஒண்ணுல லொலாலாய். ஏறு, ஏதோ சிக்கல் எதுவும் மாட்டிடாத சொல்லிவிட்டேன். இந்த கிஷோர் பையன் இல்ல, இந்த கிஷோர் பையன் என்ன? ஒண்ணு இல்ல, அவன் டெல்லியில இருக்க வரைக்கும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப இங்க வந்து தொலைச்சிட்டானா அப்பப்ப நல்லா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். வீட்டை சுத்தி சுத்தி கண்காணிக்கிறான். ஒண்ணும் பண்ண முடியல. பேப்பர் வாங்கிட்டு வரும்போது கூட எதுக்கு வாங்கிட்டு வரியா, எதுக்கு வாங்கினியா, ஏன் வாங்கினியா, எப்படி வாங்கினியா, யார்கிட்ட வாங்கினியான்னு ஒரு நூறு கொஸ்டின் கேட்டிருக்கான். தயவுலியா ஒண்ணு கொடுத்தேன், அதுக்கப்புறம் எனக்கு வழி விட்டான். கொடுத்துட்டல, வசமா ஒண்ணு கொடுத்தேன், வாங்கிட்டு போயிட்டான். நல்ல வேலை பார்த்தேன். நாம என்ன பண்ண, இவனுக்கு என்ன கேட்க? மாமியாரு கேள்வி கேட்க மாட்டேக்காரு, மாமனார் கூட கேள்வி கேட்க மாட்டேக்காரு, ஏன் நம்ம கெட்ட புருஷன் கூட கேள்வி கேட்க மாட்டேக்காரு. இந்த பயவல சுத்தி சுத்தி கேள்வி கேட்கான். அவன் கேள்வியே கேட்க விடாம பண்ணிடுவான். ஆமா, முடியல, ரொம்ப மென்டல் டார்ச்சரா இருக்கு பாத்துக்க. இனி என்னைக்காவது அவன் வாயை திறக்கட்டும். இட்லி தானே விரும்பி திம்பான், இட்லியை சவு முட்டாயில செஞ்சு கொடுத்துருவேன். அப்புறம் வாழ்நாள வாய் திறக்க மாட்டான், இட்லியும் கேட்க மாட்டான்ல. Good good. என்ன டென்ஷன் படுத்துறான்? நம்ம கிட்ட இந்த கேள்வி கேட்காத தமிழே, அவன்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கலான்னு பாரு. எங்க நம்ம கிட்ட தான் இவன் வாய் இலக்கான், அவள கண்ணால எப்படி பாஞ்சு போயிடுறானே. அப்புறம் நீ சொன்னிய தேன்மொழி, அவன் எதுத்தால வந்தான், இவனும் ஏத்தால போனான். ஆனா ரெண்டு பேரும் சரியா பேசிக்கவே இல்ல. என்ன சொல்ற? இல்ல மீனா, இவன் நம்ம கிட்டே ஆயிரம் கேள்வி கேட்கான், அவ கிட்ட கேட்காம இருப்பான்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நம்ம அண்ணி மாதிரி நம்ம கிட்டே எங்க போனியா, எதுக்கு போனியா, ஏன் போனியா, எப்படி போனியா, எப்படி வந்தியா, என்ன செஞ்சியா, யாரு என்ன நொட்டு நொடுசு நொடுசுன்னு எப்பா அவன் கேட்கற கேள்வியில நமக்கே கோவம் வந்துருது. அவ படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு எவ்வளவு டென்ஷன் ஏறும். எனக்கு என்னமோ ஏதோ ஒண்ணு இடுக்கி பாத்துக்க. அதெல்லாம் காரணம் இல்ல, நான் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன். சீக்கிரம் கண்டுபிடி.
தமிழே
தமிழக்கா, அண்ணா வந்தாச்சு.
இன்னே வந்தாச்சு. வாய் நிறைய சொல்லுவாங்கல்ல. என்ன மீனா குட்டியே கடைக்கு போகலையா?
இல்லனே, ரெண்டு நாளா மண்டபத்துல வேலை கண்டுதா, அதான் இன்னைக்கு போகல. கடைக்கு ஒரு பிள்ளை வேலைக்கு வச்சிருக்கல, அவ போய் திறந்திருப்பா.
ஆ சரிம்மா. என்ன
உங்க பொண்டாட்டி என்ன ரொம்ப திட்டிட்டா. பொண்டாட்டி திட்டிட்டான்னு சொல்லிட்டு நீங்க சிரிக்கிய?
ஏ தமிழே,
என்ன வந்து கமெண்ட் பண்ணிட்டாளா என்ன?
எதுக்கு நீ இவ்வளவு திட்டிக்கிட்டே இருக்க?
அடிக்காம விட்டா நினைச்சு சந்தோஷப்படுங்க.
என்னத்துக்கு?
லேட்டா எந்திரிச்சிட்டானா அதுக்குதான்.
அச்சச்சோ.
என்ன
என்னம்மா?
நீங்க பணக்காரங்களா இருந்தீங்கல்ல?
ஆமா,
உங்க தாத்தா பணக்காரங்க, உங்க தாத்தாக்கு பணக்காரங்க, அப்புறம் உங்க அப்பா பணக்காரங்க, அதுக்கப்புறம் நீங்க பணக்காரங்க, அப்படிதானே?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஏதோ ஏழு தலைமுறையாவே பணக்காரங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏமா கேக்குற?
இல்லனே கேட்டேன். இந்த திடீர் பணக்காரங்களை பத்தி எதுக்கு இவ இதெல்லாம் கேள்வி கேக்குறா?
ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குமா? ஏதாவது சொத்து, எதிர்பாராத விதமா சொத்து, ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கும்.
ஓ சரிண்ணே. ஏனே உங்களுக்கு தெரிஞ்சு உங்க வீட்டுல எத்தனை தலைமுறை நீங்க பணக்காரங்களா இருக்கீங்க?
எங்க அப்பா ஏற்கனவே வசதிதான், அம்மாவும் பணக்கார வீட்டு பொண்ணுதான் சொல்லுவாங்க. அம்மா நிறைய நகைலாம் போட்டு வந்திருக்காதான் சொன்னாங்க. அப்பா பணக்காரங்கனால அந்த காலத்திலேயே ஃபாரின் போயிட்டாரு. அங்க போய் பிசினஸ் எல்லாம் பண்ணாரு. அந்த காலத்திலேயே வெளிநாட்டுக்கு போய் பிசினஸ் பண்றதா இருந்தா அவங்க அப்பாவும் பணக்காரங்க தானே இருந்திருக்கணும்.
ஓ சரி.
அப்படி பணக்காரங்களா இருக்கிற போய் தான் அடுத்தடுத்து பணம் வந்துட்டே இருந்திருக்கு.
ஓ சரிண்ணே சரிண்ணே.
ஏமா கேக்குற?
கேட்டேனே சந்தேகம். இப்போ இந்த குடும்பத்துல நம்ம தானே ஃபர்ஸ்ட் தலைமுறை, நம்ம ஃபர்ஸ்ட் பணக்காரங்க, அப்படிதானே?
ஆமா, இப்ப நம்ம வசதியா இருந்தா நம்ம பிள்ளைங்களும் வசதியா தான் இருப்பாங்க. நல்ல கூறுள்ள பிள்ளைங்களா இருந்தா, நல்லா படிச்சு ஞானமா இருந்தா அவங்களும் வசதியா தான் இருப்பாங்க.
ஓ சரிங்கண்ணே, நீங்க போங்க.
ம் சரிம்மா. இப்பெல்லாம் மீனா கேட்க மாட்டாள. இவன் நடவடிக்கை கொஞ்ச நாள் ஒரு மாதிரி இருக்குது. என்னமோ கேட்க நினைக்கிறா. ம்
என்னமோ பண்ணுதா என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
தங்கம்,
என்ன
என்ன சீக்கிரமா எந்திரிச்ச மாதிரி இருக்குது? ஐயோ, என்ன திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கியோ?
ஆமாண்ணே, நல்லா திட்டிட்டா.
அச்சச்சோ.
நல்ல அண்ணே, நல்ல தங்கச்சி. நீங்க என்ன சீக்கிரம் வந்த மாதிரி இருக்குது?
சதீஷ் மதியம் வரேன்ட்டாரு, அதான் நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு போங்க வந்தேன்.
அண்ணே, நீங்க மறுபடியும் இந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா எப்ப மாறுவீங்க?
ஆ என்னம்மா?
ஆஹா, என்னமோ கேட்க போறா.
ஏமா?
கேட்டேன் மண்ணே, முன்னால எதுக்கு எடுத்தாலும் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டே என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவீங்க, இவ சொல்ல மாட்டேங்களே, அதான் கேட்டேன்.
ஆ பாப்போம். ஆ
பரவாயில்லண்ணே, பரவாயில்ல. அண்ணே,
என்னம்மா?
உங்க வீட்ல எத்தனை தலைமுறையா பணக்காரங்க?
சிஐடி வேலைய ஆரம்பிச்சுட்டா. அம்மா, இப்ப தினேசன் என்கிட்ட கேட்டா, இப்ப எதுக்கு இத மதன் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கா? இவ ஒண்ணு சும்மாலாம் கேட்க மாட்டாளே. ஏதோ மர்மம் இருக்குது, இல்ல ஏதோ பிரச்சனை இருக்குது, இல்ல ஏதோ கள்ள பையன் நம்ம வீட்லயே இருக்கா. எதையோ உன்ன பையன் உள்ள கண்டுபிடிக்க தான் கேள்வி மேல கேள்வியா கேக்குறா. நீ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ள பேப்பரை கொண்டு வரும்போதே எனக்கு சந்தேகம் இருந்தது. ஆனா பேப்பர்ல ஒண்ணு இல்லையே.